பத்தாம் வகுப்பு தமிழ் புதிய பாடத்திட்டம், இயல் 1 மொழி, கவிதை பேழை, இரட்டுற மொழிதல் என்ற இந்த இனிய பாடத்தினை இன்று நமக்கு சுவைபட வழங்குபவர் ஐயா திரு மு. சன்னாசி அவர்கள். இவர் தஞ்சை மாவட்டம் திருப்பனந்தாள் ஸ்ரீ காசிமடம் செந்தமிழ் கல்லூரியில் முறையாக தமிழ் பயின்று சென்னை பல்கலைக்கழக வித்துவான் பட்டம் பெற்றவர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அரசினர் ஆசிரியர் பயிற்சிக் கல்லூரியில் தமிழாசிரியர் பயிற்சி பெற்றவர். தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி சபரியப்ப உடையார் நினைவு மேல்நிலைப் பள்ளியில் 1972ஆம் ஆண்டு பட்டதாரி தமிழாசிரியராக பணியில் சேர்ந்து பின்னர் முதுகலை தமிழாசிரியராக உயர்ந்து உதவி தலைமையாசிரியராகி அதே பள்ளியில் தலைமையாசிரியராக பணி நிறைவு பெற்றவர். 37 ஆண்டுகள் ஆசிரிய பணியில் ஆழ்ந்த நுண்மான் நுழைபுலம் கொண்டவர். அத்தகைய பெருமகனார் இன்று நம்முடைய 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்காக இரட்டுற மொழிதல் என்ற இந்த செய்யுள் பகுதியினை மிகவும் சுவைபட நமக்கு வழங்குகிறார். தொடர்ந்து பாருங்கள், நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி, வணக்கம்.
இரண்டு கூட்டல் உற என்பதுதான் இரட்டு உற. இரண்டு உற என்று சொல்லும் பொழுது ஒரே சொல் இரண்டு பொருள்படுமாறு அமைந்திருப்பது. ஆக ஒரு சொல் ஒன்றாக இருக்கும், ஆனால் பொருள் இரண்டாக இருக்கும். அப்படி சொல்வதைத்தான் இரட்டு உற மொழிதல் என்று சொல்லுகிறார்கள். மொழிதல் என்பதற்கு சொல்லுதல் என்று பொருள். ஆக இரண்டு பொருள்படுமாறு கவிதையிலே அமைத்துச் சொல்கின்ற சிறப்பினை இரட்டுற மொழிதல் என்று சொல்கின்ற வழக்கம் இருக்கிறது. இதை சிலேடை என்று சொல்வதும் உண்டு. இந்த சிலேடையை செம்மொழி சிலேடை, பிரிமொழி சிலேடை என்று இரு பிரிவாக கூறுகின்றார்கள். செம்மொழி சிலேடை என்று சொன்னால் சொல்லில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே சொல் அப்படியே இருக்க அதை இரண்டு பொருள்படுமாறு சொன்னால் அது செம்மொழி சிலேடை. ஆனால் பிரிமொழி சிலேடை என்பது ஒன்றாயிருந்து ஒரு பொருள் தந்தும் அந்த சொல்லையே பிரித்து பார்த்து வேறொரு பொருள் தருவதாகவும் அமைந்திருந்தால் அது பிரிமொழி சிலேடை. இந்த சிலேடை நயங்கள் அமைய பாடுவதை பிற்காலத்திலே காளமேகப் புலவர் போன்ற அருமையான கவிஞர்களெல்லாம் அதை பெரும் உத்தியாகவே பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
வசைபாடுவதற்கும் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள், புகழ் பாடுவதற்கும் அதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். தண்டி அலங்காரம் என்று சொல்லக்கூடிய ஒரு இலக்கண நூல் ஒன்று உண்டு. அது முழுமையும் அணியை பற்றி சொல்லக்கூடிய ஒரு நூல். அதில் பொது அணி இயல் என்று ஒன்றும், பொருளணி என்று ஒன்றும், சொல்லணி என்ற ஒன்றும், இப்படி மூன்றாக அந்த நூல் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பொருளணி என்று சொல்லக்கூடிய பகுதியிலே தன்மை, உவமை, உருவகம், தீவகம், முன்னவிலக்கு, வேற்றுப்பொருள் வைப்பு, வேற்றுமை, விபாவனை, ஒட்டே, அதிசயம், தற்குறிப்பேற்றம் என்று வரிசையாக சொல்லும் பொழுது அதில் இரட்டுற மொழிதல் என்ற அணியும் அங்கே வருகிறது. அந்த இரட்டுற மொழிதல் என்று சொல்லக்கூடிய அணி ஒரு செய்யுளிலே அமைந்திருப்பது எப்படி என்றால், நண்பர்கள் ஒருவருக்கொருவர் பேசும் பொழுது கேலியாக பேசுவது போலவும் சொல்வார்கள், அதையே மகிழ்ச்சியாக சொல்வதாகவும் பேசுவார்கள். அப்படி பேச்சு வழக்கிலே இருந்த ஒன்று, உதாரணமாக தங்கச்சி வந்தியா என்று சொல்லும் பொழுதே அதில் இரண்டு பொருள் இருக்கிறது. தங்க சிவந்தியா என்று ஒரு பொருள், தங்கச்சி வந்தியா என்று ஒரு பொருள். அப்ப தங்கச்சி வந்தியா என்பதை சொல்லும் பொழுதே இரண்டு பொருளாக பேச்சு வழக்கிலே இருப்பதை கவிஞர்கள் இங்கே கவிதை வழக்கிலே கொண்டு வருகிறார்கள். அப்படி எண்ணற்ற கவிதைகளை காளமேக புலவர் முதல் ஔவையார் முதல் பலரும் பாடியிருக்கிறார்கள். அப்படி பாடியிருக்கின்ற பாடல்களை எல்லாம் தனிப்பாடல் திரட்டு என்ற பெயரிலே 6 தொகுதிகளாக வரையறுத்திருக்கிறார்கள். இன்னும் பல தொகுதிகள் வருவதற்கும் வாய்ப்பு உண்டு. இங்கே நமக்கு பாடப்பகுதியிலே 5ஆம் தொகுதியிலே சந்த கவிமணி தமிழ் அழகனார் அவர்கள் இயற்றிய ஒரு பாடல் இங்கே பாடமாக இருக்கிறது. இப்பொழுது அந்த பாடலை காண்போமா? பாருங்கள். இது ஒரு அழகான வெண்பா. வெண்பா என்று சொன்னாலே பிள்ளைகளே உங்களுக்கு தெரியும், அது எந்த ஓசையிலே அமைந்திருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். வெண்பா என்பது செப்பல் ஓசையிலே அமைந்தது. செப்பல் என்றால் என்ன? அதற்கு போகணும், தொல்காப்பியத்துக்கு போகணும். தொல்காப்பியத்துக்கு போனால் தான் அது தெரியும். தொல்காப்பியத்தில் செப்பும் வினாவும் வழால் ஓம்பல் அப்படின்னு ஒரு சூத்திரம் எழுதியிருக்கிறார். அந்த சூத்திரத்தில் செப்புங்கிறதுக்கு சேனாவரையர் ஒரு உரை சொல்றார். என்ன சொல்றாரு? செப்பாவது வினாய பொருளை அறிவுறுத்துவதுன்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? கேள்வி கேட்க ஆசிரியன் பதில் சொல்ல இப்படி உரையாடல் வடிவில் அமைப்பதுக்கு பேர் தான் செப்புன்னு பேரு. இப்போ அந்த செப்பு தமிழ் இல்லாமல் போச்சு, அது எங்கே தெலுங்கு ஓடி போச்சு. ஆக இப்போ மீறு ஏமி செப்பு தாண்டு அப்படின்னு சொல்லி தெலுங்கு போயிடுச்சு. அது தூய தமிழ் சொல். அப்படி உரையாடல் வடிவிலே அமைந்திருக்கின்ற ஓசையைத்தான் செப்பலோசை என்று சொன்னார்கள். உதாரணமாக நாம் திருக்குறள் எடுத்துக்கொள்வோம். திருக்குறளில் எல்லாமே குறள் வெண்பாக்கள் தானே. அப்போ அந்த குறள் வெண்பாக்களில் செப்பலோசை இருக்கணும் இல்லையா? இப்போ முதல் குறள் பாவை எடுத்துக்குவோம். அப்போ ஒரு பையன் கேட்குறான், ஐயா எழுத்தெல்லாம் அப்படின்னு கேட்டால் உடனே பதில் சொல்கிறார், அகர முதல. ஐயா உலகு ஆதிபகவன் முதற்று. அப்ப எழுத்தெல்லாம் அகர முதல, உலகு ஆதிபகவன் முதற்று. அப்போ ஒரு வினாவிடை போல அந்த காட்சி அமைப்பு, அந்த சொல் அமைப்பு அமைந்திருக்கிறது அல்லவா? ஒரு ஆசிரியனும் மாணாக்கனும் உரையாடுவது போல இருக்கிறது அல்லவா? அந்த ஓசைக்கு பேர் தான் செப்பலோசை. அந்த செப்பலோசையை நாம் இசையோடும் சொல்லலாம். இப்ப என்னால் முடிந்த ஒரு இசையை குழந்தைகளை உங்களுக்கு நான் பாடி காட்டுறேன். பாடலாம் இல்லையா? பாடுவோம் பாருங்க. இப்போ உங்க பாடப்பதில் இருக்கிறதே பாடுவோமே. அதாவது இந்த பாட்டில் என்ன சொல்ல வர்றாருன்னா, தமிழையும் ஆழின்னா கடல், ஆக கடலையும் தமிழையும் இங்கே ஒப்பிட்டு ரெண்டுக்கும் இணையாக ரெண்டுக்கும் சமமாக பாடல் அமைக்கிறார், சிலேடையா அமைக்கிறார். ஒரு சொல்ல சொல்லும் பொழுது அது தமிழுக்கும் பொருந்துகிறது, கடலுக்கும் பொருந்துகிறது. இப்படி அமைத்து அந்த சந்த கவிமணி மிக அழகான சந்தத்தோடு பாடியிருக்கிறார். கொஞ்சம் பாடுவோம், பாடி பார்ப்போமா? முத்தமிழ் துய்ப்பதால், முத்தமிழ் துய்ப்பதால், முச்சங்கம் கண்டதால், முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால், மெத்த அணிகலமும் மேவலால், நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க, நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க, ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஏண்டு. பிள்ளைகளே, நன்றாக இருக்கிறதா? அப்ப இதை இப்படித்தான் பாட வேண்டுமா என்று இல்லை. நீங்கள் அதை வாசிக்கும் பொழுது சந்தத்தோடு வாசித்தாலுமே போதுமானது. ஏனென்றால் இசை என்பது எல்லோருக்கும் இசையாதல்லவா? அப்படியானால் இதை வாசிப்பது எப்படி? ஒரு சந்தத்தோடு வாசிப்பது எப்படி? வாசித்து காண்பிக்கிறேன் பாருங்கள். முத்தமிழ் துய்ப்பதால், முச்சங்கம் கண்டதால், மெத்த அணிகலமும் மேவலால், நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க, ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு.
இந்த மாதிரி படிக்கலாம் இல்லையா? இப்படி படிக்கும் பொழுது என்னன்னா, நாம சொல்லுகிற பாட்டினுடைய பொருள் நமக்கே விளங்கும். இப்ப ரெண்டுக்கும், இப்ப முதல்ல தமிழுக்கு பார்ப்போம். தமிழுக்கு இந்த சொற்கள் எப்படி பொருந்துகிறது? ஏன்னா இரண்டு உர மொழிதல் தானே இரட்டுற மொழிதல். அப்படி இருக்கும் பொழுது தமிழ் ஒரு தலைப்பாக வைத்துக் கொள்ளலாம். ஆழின்னா கடல், கடலை ஒரு தலைப்பாக வச்சுக்கலாம். இப்போ இந்த சொற்களில் தமிழுக்கு எப்படி இது பொருந்துகிறது, கடலுக்கு எப்படி பொருந்துகிறது அப்படிங்கிறத நம்ம ரெண்டா பிரித்து பார்க்கலாம். அப்ப தமிழுக்கு பொருந்தும் பொழுது முத்தமிழ் துய்ப்பதால், முத்தமிழ் என்று சொன்னால் மூன்று தமிழ். என்ன மூன்று தமிழ்? இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இந்த மூன்றும் இணைந்ததை முத்தமிழ் என்று சொல்லுகிறார்கள். ஆகையினால் தான் சிலப்பதிகாரத்தை கூட முத்தமிழ் காப்பியம் என்று நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். ஏனென்றால் அதில் இயல் என்ற உரைநடை இருக்கிறது, இசை என்று சொல்லக்கூடிய ராகம் இருக்கிறது, கூத்து என்று சொல்லக்கூடிய நாடகம் இருக்கிறது. ஆக இயலிசை நாடக பொருள் தொடர்நிலை செய்யுள் என்றும் அதை சொல்லுவார்கள் இல்லையா? ஆகையினால முத்தமிழ் என்று சொல்லும் பொழுது இயல், இசை, நாடகம், அப்படிப்பட்ட மூன்று தமிழாக நம்மால் அனுபவிக்கப்படுகிறது. துய்ப்பதுன்னா அனுபவிக்கப்படுகிறது. மூன்று தமிழாக நாம் அந்த தமிழை அனுபவிக்கிறோம், ஒரு பொருள். அடுத்து முச்சங்கம் கண்டதால், பாண்டியன் தமிழ் வளர்த்த மதுரையிலே முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்று மூன்று சங்கம். அதுல முதற் சங்கம் என்பது கடல்கோள் கொள்ளப்பட்ட தென்மதுரையிலே அது நடந்ததாக சொல்லுகிறார்கள். இரண்டாம் தமிழ்ச்சங்கம் கபாடபுரம் என்ற நகரிலே அமைத்ததாக சொல்வார்கள். மூன்றாம் சங்கம் இன்று நாம் வாழ்கின்ற மதுரையிலே அமைந்ததாக சொல்கின்றார்கள். முதற்சங்க கால நூல்களாக பெருநாரை, பெருங்குருகு என்றெல்லாம் இருந்ததாகவும் அவையெல்லாம் இன்றைக்கு கிடைக்கவில்லை கடல்கோளாலே. கடல்கோள்னா உங்களுக்கு தெரியுதா? சுனாமின்னு நீ கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதுதான் பெரிய சுனாமி. அந்த பெரிய சுனாமி தான் கடல்கோள் அப்படி வந்திருக்கு. ஒரு பெரிய கண்டத்தையே மூழ்கடிச்சிருக்கு. பார்த்துக்குங்க எப்படி நிலைமை இருக்குன்னு பாருங்க. ஆக அடுத்து கபாடபுரம் அதுவும் அழிஞ்சு போச்சு. அப்போ அந்த காலத்தில் இருந்த நூலாக நம்ம கிடைக்கிறது தொல்காப்பியம்ங்கிற ஒரு இலக்கண நூல் மட்டும்தான். அந்த இலக்கண நூல் கிடைக்குதுன்னா அதுக்கு முன்னால் எவ்வளோ இலக்கியம் இருந்திருக்கணும். ஏன்னா இலக்கியம் கண்டு அதற்கு இலக்கணம் இயம்பலின்னு சொல்றாரு. அப்போ எவ்வளோ இலக்கியங்கள் இருக்கணும், எல்லாம் போச்சு. நம்ம கிடைச்சிருக்க ஒரே ஒரு ஒப்பற்ற நூல்னு சொன்னால் தொல்காப்பியம்தான்.
அந்த தொல்காப்பியத்துக்கு பின்னாலே அமைந்த பத்துப்பாட்டு, எட்டு தொகை, 18 கீழ்கணக்கு இதெல்லாம் சங்க இலக்கியம்னு சொல்றாங்க. சரிங்களா? ஆக அப்படி முச்சங்கமும் கண்டது தமிழ் அப்படிங்கிறதுக்காகத்தான் முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் என்று சொல்லுகிறார். மூன்றாவதாக என்ன சொல்றார்? மெத்த அணிகலம். அணிகலம் என்றால் என்ன பொருள்? ஆபரணங்கள்னு பொருள். இப்போ உதாரணம் பெண் பிள்ளைகளுக்கு ரொம்ப நல்லா தெரியும். பையன்லாம் எவனும் அணிகலன் போடுறதில்ல, அவன் கயிறை தான் கட்டிக்கிட்டு இருக்கான். பொம்பளை பிள்ளையா இருந்தால் என்ன செய்யும்? அம்மா எனக்கு தோடு வேணும்மா, எனக்கு கொலுசு வேணும்மா, எனக்கு வளையல் வேணும்மா, என்னம்மா நீ ஒன்றுமே செஞ்சு போட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்ற. அப்போ காதில் இப்போ தோடு போடுறீங்க, பழங்காலத்தில் குண்டலம்னு போட்டாங்க. அதே மாதிரி கையில் நீங்கள் இப்போவும் வளையல் போடுறீங்க. அப்போ பெரிய பிள்ளைங்க அழகான தங்க வளையல் போட்டாங்க இல்லைங்களா? அப்போ காதில் குண்டலம், கைக்கு வளையல். தமிழுக்கு என்ன? காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாவதியும் மீது ஒளிர் சிந்தாமணி. சிந்தாமணின்னா பதக்கம், தங்க பதக்கம். நம்ம எங்கே போகிறதுன்னு கேட்குறீங்களா? சரி, உங்கள் அப்பாட்ட சொல்லி வாங்கிக்கோங்க, சரியா? அப்போ மீதொளிர் சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும், இடுப்புல மேகலை, அப்படி மேகலையும், சிலம்பார் இன்ப போது ஒளிர் பூந்தாளினையும், காலில் சிலம்பு, போதுளிர் சிந்தாமணியும் செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்கன்னு ஒரு ஆசிரியர் சொல்லியிருக்கிறார். அப்ப என்ன? குண்டலம்ங்கிறது குண்டலகேசி, வளையல்ங்கிறது வளையாபதி, சிந்தாமணிங்கிறது சீவக சிந்தாமணி, சிலம்புங்கிறது சிலப்பதிகாரம், திருக்குறள் செங்கோல். இப்படி 5 அணிகலனையும் அவள் பெற்றிருக்கிறாள். ஆகையினாலே தான் இங்கே சொல்லும் பொழுது மெத்த அணிகலனும் மேவலால். மேவலால்னா பொருந்தி இருத்தலால்னு அர்த்தம். ஏன்னா விருப்பத்தோடு அணிதல்னு அர்த்தம். நம்பும் மேவும் நசையாகும் மே என்பது தொல்காப்பியம். அப்ப மேவுதல் என்றால் என்ன? விருப்பம்னு அர்த்தம். அப்ப விருப்பத்தோடு இந்த 5 அணிகலன்களையும் அவள் அணிந்திருக்கிறாளாம். ஏன்? தமிழுக்கு வேற நூல்களே இல்லையா? எத்தனையோ நூல்கள் உண்டு, கரை காண முடியாத நூல்கள் உண்டு. ஆனால் இந்த 5ஐ மட்டும்தான் அவள் தேர்ந்தெடுத்து விருப்பத்தோடு அணிகலனாக அணிந்திருப்பதாக சொல்லுகிறார்கள். ஆகையினால் மெத்த அணிகலமும் மேவலால் நித்தம் அப்படின்னா திறந்தோறும் அர்த்தம். சொல்றோம்ல, நித்த நித்த நெல்லுச்சோறு நெய் மணக்கும் கத்திரிக்கா. அப்ப என்ன நித்த நித்தம்னு அர்த்தம்? தினந்தோறும் அர்த்தம். நித்தம் அணை கிடந்தே என்ன? நித்தம் அணை கடந்தே சங்கத்தவர் காக்க. அணை அப்படின்னா அமர்கின்ற இடம்னு அர்த்தம், பலகைன்னு அர்த்தம்.
இந்த இடத்துல அணைன்னா நீங்கள் வந்து டேம், அதாவது தன் நீர்த்தேக்கம் அப்படின்னு நினச்சிடக்கூடாது. இந்த இடத்துல அணைன்னா ஒரு பலகை உட்காந்து என்ன பெரியவங்கள்லாம் என்ன செய்வாங்க, ஒரு பலகையில் ஒரு ஊஞ்சல்ல அப்படி உட்காந்துருப்பாங்க, அதை அணைன்னு சொல்கிறது. ஆக அணை கிடந்தே அப்படின்னா கிடந்துன்னு அர்த்தம், அமர்ந்துன்னு அர்த்தம். அந்த இடத்துல கிடந்துன்னா படுத்துன்னு நினச்சிடாதீங்க. சங்கத்தவர் காக்க, சங்கத்தவர்னா சங்க புலவர்கள். அதாவது சொக்கநாத பெருமான் புலவர்களுடைய புலமையை அறிவதற்காக மதுரையில் என்ன பண்ணியிருக்கிறார்னா, புலமையை அறிவதற்குன்னு ஒரு பலகை கொடுத்துருக்கிறார். அந்த பலகைக்கு பேர் சங்க பலகைன்னு பேர். அந்த சங்க பலகை என்ன செய்யும்னா, வரிசை, அதாவது ஒரு முழ நீளம்தான் அந்த பலகையை சாமி கொடுத்தார், கடவுள் கொடுத்தாரு. அந்த ஒரு முழம் பலகையில் வந்து வரிசை முன்னால் வந்து சிறந்த புலவர் வர்றாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு முழம் நீண்டு உட்கார்றது கொடுக்கும். அப்புறம் சிறந்த புலவர் வந்தால் அந்த பலகை நீளும். ஆனால் புலவர் தகுதி இல்லாதவங்கன்னா அந்த பலகை நீளாது. அது மாதிரி கபிலர், பரணர், இப்படி வரிசையாக 48 புலவர்கள் உட்கார்ந்த உடனே கடைசியில் சிவபெருமான் தானும் ஒரு புலவராக உட்கார்ந்தார்னு சொல்லி திருவிளையாடல் புராணத்தில் ஒரு கதை வருது, சங்கப்பலகை தந்த படலம்னு. அந்த கதையை அப்படி ஒரு ரெண்டு வார்த்தையை சொல்லிட்டு அவர் பாட்டில் போயிட்டாரு. நம்ம நிறையா சொல்ல வேண்டியிருக்கு பார்த்தீங்களா? ஆகையினால நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க, சங்கத்தவர்னா சங்க புலவர்கள் காக்க அப்படின்னு சொல்லி இதை அப்படியே தமிழுக்கு வச்சுக்கோங்க. அப்ப தமிழுக்கு என்னது? முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த அணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க. தமிழ் ஈண்டு அப்படி வச்சுக்கோங்க. தமிழ் ஈண்டு முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த அணிகலன் மேவலால் நித்தம் அணை கிடந்தே சங்கத்தவர் காக்க வச்சுக்கோங்க தமிழுக்கு. அப்ப தமிழ் என்பது எழுவாய். இப்ப நான் சொன்னதெல்லாம் பயனிலைகள். சரியா? அடுத்து ஆழி. ஆழின்னா கடல். இது எப்படி கடலுக்கு பொருந்தும் அதை பார்ப்போமே. அப்ப ரெண்டு பொருள் இருந்தா தானே அது சில இடை அல்லது இரட்டரை மொழிதல் என்னன்னு பார்ப்போமே. முத்து அமிழ்து உய்ப்பதால் அப்படி பிரிக்கணும், அப்படி பிரிக்கணும். அங்க சொல்லும்போது முத்தமிழ் துய்ப்பதால்னு சொன்னா, இப்ப முத்து அமிழ்து உய்ப்பதால், கடல்ல இருந்து தான் முத்து கிடைக்கும். பாரதி சொன்னான்ல, முத்து குளிப்பதொரு தென்கடலிலேன்னு சொன்னான்ல. ஆக அந்த காலத்துல பாண்டிய நாட்டுல முத்துக்கு தான் பெருமை. ஏன் கொற்கையில முத்து குளித்தாங்க. அந்த கொற்கையைத்தான் கிட்டத்தட்ட தூத்துக்குடின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம் நாம கிட்டத்தட்ட, சரிங்களா? ஆக முத்து என்பது உயர்ந்த ஒரு பொருள். ஆக அது கடல்ல தான் கிடைக்கும் முத்து.
இது நம்ம சாதாரண வங்காள விரிகுடா கடல்ல கூட கிடச்சிருந்திருக்கு, அதை எடுத்திருக்காங்க. அதனால தான் பாண்டி நாடு முத்துடைத்துன்னு சொன்னாங்க. சரி, வேற என்ன? அமிழ்து. அமிழ்து எங்கே கிடைச்சது? நீங்கள் வாட்டில் போய் அமிழ்து கிடைக்கும்னு சொல்லி அரபி கடல்லையோ வங்காள விரிகுடாவிலையோ போய் நம்ம அமிழ்தம் கிடைக்கும், அதை நுரைய போய் அள்ளிட்டு வந்துடலாம் நினச்சிடாதீங்க. இந்த அமிழ்து எங்கே கிடைச்சுன்னா திருப்பாற்கடல். திருப்பாற்கடல்ல சாகாமல் இருப்பதற்காக பெறப்பட்டது தான் அமிழ்து. அந்த அமிழ்தை என்ன பண்ணாங்களாம்? தேவர்களும் அசுரர்களும், ஒரு பக்கம் அசுரர்கள் இன்னொரு பக்கம் தேவர்கள் நின்று, அதாவது பெரிய மலை, அந்த இமயமலைன்னு வச்சுங்களேன், அது மாதிரி இப்போ ஒரு பெரிய மலை, அந்த மலையை மேருமலைன்னு சொல்றது. அந்த மேருமலையை மத்தா வச்சு வாசுகிங்கிற பாம்பை கயிறா வச்சு ஒரு பக்கம் அசுரர்களும் இன்னொரு பக்கம் தேவர்களுமா நின்று அந்த திருப்பாற்கடலை கடைஞ்சாங்களாம். கடையும் பொழுது அதுல லட்சுமி தோன்றினாலாம். அடுத்து வந்து வரிசையா ஒவ்வொரு பொருளா தோன்றிட்டு வரும்பொழுது கடைசியா அமிர்தம் வந்ததாம். அந்த அமிர்தத்தை சாப்பிட்டதுனால தான் தேவர்கள் சாகாம இருக்காங்களாம். ஆக அந்த அமிர்தத்தை கொடுத்தது திருப்பாற்கடல். அப்ப கடல் தானே. ஆகையினாலதான் முத்து அமிழ்து உய்ப்பதால், உய்ப்பதால் தந்ததனாலேன்னு அர்த்தம். அப்புறம் முச்சங்கம் கண்டதால், சங்கம்னா சங்குன்னு அர்த்தம். மூன்று விதமான சங்கு. மூன்று விதமான சங்குன்னா என்ன? அதாவது சாதாரணமா இயல்பா இருக்கிற சங்குகள் ஒன்று. அடுத்து இடம்புரி சங்கு. இடம்புரி சங்குன்னா சாதாரண சங்குகள் 1000 இருந்து அந்த 1000 சாதாரண சங்குகள் இருக்கிற இடத்துல ஒரு இடம்புரி சங்கு கிடைக்கும். இடம்புரி சங்குன்னா இடது பக்கமாக சுழிந்திருப்பது இடம்புரி சங்கு. 1000 இடம்புரி சங்கு கிடைக்கிற இடத்துல தான் ஒரு வலம்புரி சங்கு கிடைக்கும். அப்ப எவ்வளவுன்னு பாருங்க, 1000 இன்ட்டு 1000. அப்ப எத்தனை ஆயிரம் சங்குகள் இருந்தா, சாதாரண சங்குகள் இருந்தா அந்த வலம்புரி கிடைக்கும்னு பாருங்க. ஆக வலம்புரியில கிடைக்கிறது தான் சிறந்த முத்து. அதனால வலம்புரி முத்தே என்று எங்க சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்கான். யாரு? கண்ணையை பார்த்து கோவலன் சொன்னேன். எப்படி சொன்னேன்? முதல்ல எடுத்தோன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே அப்படின்லாம் பாராட்டினான் இல்லையா? அந்த வலம்புரி முத்துங்கிறது மிக உயர்ந்ததான். ஆக சாதாரண சங்குகள் 1000 சங்குகள் கிடைக்கிற இடத்துல இங்கே ஒரு இடம்புரி சங்கு, 1000 இடம்புரி சங்கு இருக்கிற இடத்துல ஒரு அலம்புரி சங்கு, 1000 வலம்புரி சங்குகள் இருக்கிற இடத்துல ஒரு சலஞ்சலம் என்று சொல்லக்கூடிய சங்கு. இப்படி மூன்று வகையான சங்கு. ஆனால் உங்கள் பாடப்பகுதியிலே எழுதியிருக்கிற ஆசிரியர் பாஞ்சசன்யம் என்று சொல்லக்கூடிய சங்கு என்று குறிப்பிட்டிருக்கிறார். நாம் அதை மறுப்பதற்கில்லை. இருந்தாலும் பாஞ்சசன்யம் என்று சொல்லக்கூடிய சங்கை வைத்திருப்பவன் கிருஷ்ண பரமாத்மா என்று சொல்லக்கூடிய திருமால் ஒருவனுக்குத்தான் அந்த சங்கு உரியது. ஆகையினால இவர் ஆசிரியர் சொல்வதை சற்று நாம் அதை மாற்றிக்கொள்வதில் ஒன்றும் தவறில்லை. உங்க பாட புத்தகத்தில் இருக்கிறத அப்படியே நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் இல்லை. சரியா பிள்ளைகளா? ஏனென்றால் அடியேனும் தமிழ் படித்ததனாலே நான் சற்று சிந்திக்கிறேன். மகாபாரதத்தில் வில்லிபுத்தூர் ஆழ்வார் எழுதும் பொழுது அந்த பாஞ்சசன்னியம் என்று சொல்லக்கூடிய சங்கு திருமாலுக்கு மட்டுமே உரியது என்றார். அங்கையில் நேமி சங்குவாள் தண்டோடு அடல் சராசனம் தரித்தருள்வான், சங்கையில் மறைகள் ஆயிரங்களுக்கும் தான் சாற்றுதற்கரிய தத்துவத்தோன், கங்கையின் அருளும் காளியன் முடியும் காளிந்தி கரையுமே கமழும் பங்கைய மலர்கள் இரவு நன் பகலும் பணிந்து பாடுதும் அவன் புகழேன்னு சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது அவனுக்கு உரிய ஆழிய போய் அவனுக்குரிய சங்க போய் இங்க கடல் சாதாரண கடல் தந்தது என்று சொல்வதிலே எனக்கு உடன்பாடு இல்லை. அதை ஆசிரிய பெருமக்கள் உங்களுக்கு விளக்குவார்கள். இது அடியனுடைய கருத்து என்று வைத்துக் கொள்ளுங்களேன். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த அணி வணிகலம், வணிகலம்னா வணிகத்துடைய கலம், கலம்னு சொல்லியாச்சுன்னா கப்பல் அல்லது கட்டுமரம் இல்லையா? ஏன்னா அந்த காலத்துல கட்டுமரம் தான். இப்பத்தான் கப்பல், வணிக கப்பல்னு தனியாக இருக்கு, பயண கப்பல்னு தனியாக இருக்கு, அடுத்து பெட்ரோல் டீசல் கொண்டு வர்றதுக்குன்னு தனியாக கப்பல் இருக்கு. இப்படி ஒவ்வொன்றுக்கும் தனித்த சொகுசு கப்பல்னு இருக்கு. டைட்டானிக் பார்த்துருப்பீங்கல்ல, அந்த டைட்டானிக் எல்லாம் சொகுசு கப்பல். ஆனால் அதே சமயத்தில் சாதாரண கட்டுமரத்தில் போய் மீனவன் மீன் பிடிக்கிறான் இல்லையா, அதைத்தான் கலம்னு சொல்றது, மரக்கலம்னு சொல்றது. அதுதான் அந்த காலத்தில் இருந்திருக்கு. ஆகையினாலே அதைத்தான் இங்கே சொல்றாரு. வணிகலமும் மேவலான்னா வாணிகம் செய்வதற்கான களம். என்ன பழங்காலத்தில் ரோமாபுரியிலிருந்தெல்லாம் வந்து காவிரி பூப்பட்டத்தில் வியாபாரம் பண்ணியிருக்கான். அப்போ எப்படி அவன் என்ன மேல ஆகாய விமானத்துல எல்லாம் வரல, கடல் கடந்து தான் வந்திருக்கான். அதே மாதிரி கொலம்பஸ் எதில் போனாரு, பாய்மர கப்பலில் போய்தான் இந்தியா நினச்சிட்டு அமெரிக்காவை போய் பார்த்துருக்கிறாரு. ஆகையினால அந்த வணிக கலன்கள், வணிக கப்பல்கள் இருப்பது எங்க? கடல்ல. அப்ப கடல்ல என்ன கிடைக்குது? முத்து அமிழ்து கிடைக்குது. அடுத்து மூன்று வகையான சங்குகள் கிடைக்குது, வாணிக கலன்கள் கிடைக்கின்றன. மேவலால் என்றால் பொருந்தி வருவதால் அப்படின்னு அர்த்தம். நித்தம் அணைகிடந்தே, மித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க. இப்ப கடல் எல்லையை தாண்டி வராம இருக்கணும் இல்லையா? அப்ப அதுக்கு ஒரு தடுப்பு வேணும். எதுக்கு? கடலுக்கு தடுப்பு வேணும். அப்ப தடுப்பு வந்து நாம போய் ஒரு அணை கட்ட முடியுமா கடலுக்கு? அப்ப என்ன பண்றது? இயற்கையே அப்படி அமைச்சுக்குது. எதை அமைச்சுக்குன்னா சங்குகளையே வந்து அணையா வச்சுக்குதான். அப்ப அலைகள் கரையை தாண்டி செல்லாத வண்ணம் அதை காக்கின்ற தன்மை சங்குகளுக்கு உண்டு. நீங்க போனீங்கன்னா இப்ப சென்னையிலேயோ அல்லது கடற்கரையிலேயோ போனீங்கன்னா சின்ன சின்ன சங்குகள் அப்படியே வெளியே வரும். அந்த அலை வந்து உள்ள போகும்போது நீங்க அந்த சின்ன சின்ன சங்குகளெல்லாம் பொறுக்கலாம்.
அதை பிள்ளை, இந்த சின்ன பிள்ளைய விளையாடுவீங்க. போனோடனே ஹீ பாடுறா சங்கு அப்படி போய் சின்ன சின்ன சங்கா இருக்கு இல்லைங்களா, அதுதான் அந்த எல்லையை கடக்க விடாமல் காப்பாற்றுகிறது. ஆகையினாலே சங்கத்தவர் காக்க, சங்கத்தவர்னா சங்குகள், சிறிய சிறிய சங்குகள் காக்க. ஆழிக்கு நேர், கடலுக்கு சமமானது எது? தமிழ். அப்ப ஆழின்னு சொல்லும்போது கடல், கடல் முத்து அமிழ்து உய்க்கிறது, மூன்று வகையான சங்குகள் கிடைக்கிறது. அடுத்து சிறந்த வணிக கலன்கள் அங்கே பயணம் செய்கின்றன. சங்குகள் அலையை விட்டு வெளியே வந்து அந்த கரையை காப்பதற்காக சங்குகள் இருக்கின்றன. ஆகையினால் இது இங்கே கடலுக்கு பொருந்துகிறது, அங்கே தமிழுக்கு அது பொருந்துகிறது. இரண்டு பொருள்கள் அமைந்ததை பார்த்தோம் அல்லவா? இதுதான் ஏன் இரட்டுற மொழிதல், வேற ஒன்றும் இல்லை. நீங்களும் கூட ஒருத்தர் ஒருத்தர் பேசும்போதே இரட்டுற மொழிதல் பேசிக்கலாம். எப்படி பேசிக்கலாம்? என்ன ஐயா அப்படின்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? என் ஐயா. யாரை பார்த்து? தமிழ் ஐயாவை பார்த்து நீங்கள் என் ஐயான்னு சொல்றீங்க. அதே நண்பனை பார்த்து என்ன ஐயா அப்படின்னு சொல்றீங்க. என்ன ஐயான்னா என்னடான்னு அர்த்தம் அந்த இடத்துல. ஆக உங்க சக நண்பனை பார்த்து என்னையா அப்படிங்களாம். ஆனால் தமிழ் ஐயாவை என் ஐயான்னு சொல்லலாம். நீங்கள் தினம் இரட்டுற மொழிதல் பேசிக்கிட்டே இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு இரட்டுற மொழிதல்னு புரியல. சரியா தம்பி, நம்ம அடுத்தது போகலாமா?